சசிகலா மற்றும் ஓபிஎஸ் இணைந்தார்கள் திமுகவில், கூட்டணி உறுதி. பொறுத்திருந்து பார்க்கலாம். வீடியோ கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பார்க்குற நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வை இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அரசியல் தொடர்பான நியூஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் ஆளுங்க. அப்போ நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷனில் வரும், நீங்களும் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கலாம். வாங்க மக்களே, வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது சசிகலா மற்றும் ஓபிஎஸ் திமுகவில் இணைந்தார்கள், கூட்டணி உறுதி. அதாவது நமது சசிகலா அவர்கள் எத்தனை வருட காலமாக அதிமுகவில் இருக்கிறார்கள் என்று உங்களுக்கே தெரியும். அது மட்டும் இல்லை, ஓபிஎஸ் அவர்களும் எத்தனை வருட காலமாகவோ நமது அதிமுக கட்சிக்காக உழைத்திருக்கிறார் மற்றும் துணை முதலமைச்சராகவும் இருந்திருக்கிறார் அப்படின்றது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். பட் அவர்களே இப்போ அதிமுகவில் இல்லாத போது இது ஒரு பெரிய துக்கத்தை தான் ஏற்படுத்துகிறது. அதனால் அவர்களை மீண்டும் அதிமுக அதிமுகவில் இணைக்க மறுத்துவிட்டார் நமது இபிஎஸ் அவர்கள், எடப்பாடி பழனிசாமி. அதனால் அவர்கள் இணைந்தார்கள் திமுகவில். இதை பொறுத்திருந்து பார்க்கலாம். வீடியோ கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தவங்க தான் புரியும். அதாவது சசிகலா மற்றும் ஓபிஎஸ் இப்போ வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் தனித்து போட்டியிடுவார்களா, இல்லை கூட்டணி கட்சியில் இணைந்துருவார்களா, இல்லை திமுகவில் இணைந்துருவார்களா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். அதாவது ஏன் கேட்டிங்கன்னா இவங்களுக்கு இந்த மைண்ட் தாட் வந்தது. இந்த மைண்ட் தாட் ஏன் வந்தது? நம்ம ஏன் பல கட்சிகளோடு கூட்டணி, நம்ம கட்சிகளே கூட்டணி சேரக்கூடாது, அவங்களுக்கு ஆசை இருக்காதா அப்படின்றதான் மக்களுடைய கேள்வி. அதாவது சசிகலா மற்றும் ஓபிஎஸ் இருவருக்குமே அதிமுகவில் இணைந்து மீண்டும் அதில் வெற்றி பெற வைக்க என்பதுதான் ஆசை. பட் நமது ஓபிஎஸ் என்னதான் இபிஎஸ்ஸிடம் கேட்டிருந்தாலும் இபிஎஸ் அதற்கு வந்து பதில் ஒரே பதிலாக முடித்து விட்டார். மறுத்து இதை நான் ஒப்புக்கொள்ள மாட்டேன், அவனை என் கட்சியில் நான் சேர்க்க மாட்டேன், ஓபிஎஸ் என் கட்சி கிடையாது மற்றும் சசிகலாவும் இருவருமே அதிமுக கிடையாது என்பதை தனித்து கூறிவிட்டார். அது மட்டும் இல்லை, அதனால் இவர்களால் பல மக்கள் வந்து பார்த்திங்கன்னா இவர்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கிறாங்க. அதனால் இவர்கள் தனித்து நின்று வெற்றியிடுவதை விட கூட்டணி சேர்ந்து வெற்றி பெற்றால் மிகவும் ஈஸியாக இருக்கும் அப்படின்றது என்னுடைய கருத்து. அது மட்டும் இல்லை, இவர்கள் இணைந்தால் ஒன்று அதர் கட்சிகளுடன் இணைய முடியும், இல்லையா எதிர் கட்சியிலே தான் இணைய முடியும். அந்த எதிர்கட்சி எந்த கட்சி? அதிமுகக்கு எதிர்கட்சினா அது நம்ம திமுக கட்சி தானே. திமுக கட்சியிலே போயிட்டு இணைந்து தனது சொந்த கட்சியான அதிமுகவை அழிக்க நினைக்கிறார்கள் என்பதை மக்களுடைய கருத்து. பட் அவங்க அந்த இதில் அந்த நோக்கத்தில் போல திமுகவில் இணைந்தும் அவர்கள் நலத்திட்டங்கள் பண்ணுவார்கள். அது மட்டும் இல்லை, அவங்க ஏன் திமுகவுக்கு போகிறாங்க? அதிமுகவில் இடமில்லை என்பதை மறுத்ததால் தான் அவர்கள் பல கட்சியை கூட்டணி நாடி செல்கிறார்கள். பட் பொறுத்திருந்து பார்க்கலாம் எந்த கட்சியில் கூட்டணி சேருவார்கள் என்பதை இன்னும் சிறிய காலத்தில் கூறிவிடுவார்கள். ஓகே மக்களை, அரசியல் தொடர்பான நிகழ்வுகளை தெரிஞ்சிக்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லை, அனைவருக்கும் என் இனிய தீபாவளி தின நல்வாழ்த்துக்கள். தைரியமாக இருங்க, ஜாலியாக இருங்க, சேஃப் அண்ட் செக்யூராக பட்டாசு வெடிங்க. ஓகே மக்களே, பாய். அடுத்த இரவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.